வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பர்த்டே பார்ட்டில ஈஸ்வரியை இன்சல்ட் பண்ணி பாக்யா பேச உடனே ஈஸ்வரி கோவமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. பின்னாடியே Gopi யும் வர்றாங்க. கொஞ்ச நேரத்துல Iniya ஃபோன் பண்றாங்க. பாட்டி எங்க இருக்கீங்கன்னு கேட்க, உங்க அம்மா கேட்க சொன்னாலா? ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு என்ன அக்கறை வேண்டி கிடக்கு அவளுக்கு அப்படின்னு ஈஸ்வரி கொந்தளிக்க, இல்ல பாட்டி நானா தான் கேக்குறேங்கிறாங்க Iniya. எங்க இருக்கீங்கன்னு கேட்க, நான் எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு Gopi கூப்பிட, என்னடாங்கிறாங்க. Iniya கிட்ட எதுக்குமா கோவிச்சுக்கிறீங்க? அவ என்ன தப்பு பண்ணா? குடுங்க நான் பேசுறேங்கிறாரு Gopi. இந்தான்னு மொபைல ஈஸ்வரி நீட்ட, இனியாம்மா என்னடான்னு Gopi கேக்குறாரு. டாடி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு Iniya கேட்க, இப்பதான்டா வந்தோம் அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க ஓகேவா இருக்கீங்களா டாடி அப்படின்னு Iniya கேட்க, I am all right, perfectly all right. பார்டா செல்லம், என்னை பத்தியும் பாட்டிய பத்தியும் யோசிக்காம நீ பார்ட்டிய நல்லா என்ஜாய் பண்ணு. ஆல் ரைட், ஓகேடா செல்லம், பை அப்படின்னு Gopi போனை வைக்க சரின்னு தலையாட்டிட்டு Iniya வும் போனை வைக்கிறாங்க. பார்ட்டி பெரிய பொல்லாத பார்ட்டி. அவ முன்னாத்தி மாதிரிலாம் இல்லடா, பேசின பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டா. இப்ப 2 ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிட்டா, கையில 4 காசு வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இவங்கன்னு புதுசு புதுசா ஆளுங்க வந்துட்டாங்க. அதான் ஆளே மாறிட்டான்னு பல்ல கடிச்சிட்டு பேசுறாங்க ஈஸ்வரி. அத்தனை பேர் முன்னாடி வச்சு என்னெல்லாம் பேசிட்டா அவ. ஆனா பாக்யா கிட்ட இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா இப்படி ஒரு விஷயத்த எல்லாரும் முன்னாடி வச்சு அனௌன்ஸ் பண்ண போறத பாக்யா கிட்ட ஆல்ரெடி சொன்னீங்களா? அவகிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா அப்படின்னு Gopi கேட்க, அவளுக்கு எல்லாரும் பிறந்தநாள் பரிசுன்னு ஒவ்வொன்னா கொடுத்தாங்க. இந்த கல்யாண அறிவிப்ப நானும் அவளுக்கு பரிசா கொடுக்கலான்னு நினைச்சேன். மூஞ்சில் அடிச்ச மாதிரி கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா ஒருத்தங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விரும்பல அப்படின்னு தானே சொல்ல முடியும் அப்படின்னு Gopi கேட்க, எல்லாமே கைகூடி வருது Gopi. Raadhika உன் வாழ்க்கையில இருந்து போயிட்டா, நீயும் மாறிட்ட, இதை விட வேற என்ன வேணும் அவளுக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இதோ பாருங்கம்மா, பாக்யாவுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் வேண்டான்னு அவ தெளிவா முடிவெடுத்திருக்கா. சொல்லிட்டா. இனிமே நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ முடியாதுன்னு அவ முடிவு எடுத்துட்டா இல்ல, அந்த முடிவை மாத்த சொல்றதுக்கு நாம யாருமா அப்படின்னு Gopi கேட்க, ஏண்டா நீயும் இப்படி பேசுற அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இதோ பாருங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்ல. யாரையும் கட்டாயப்படுத்தி சேர்ந்து வாழ வைக்க முடியாதுமா, அது சோகத்துலதான் போய் முடியும். இத பத்தி இனிமே பேச வேண்டாமா, ஓகே, மிச்சத்தை இப்படியே விட்டுருங்கிறாரு Gopi. அதெல்லாம் நான் விட மாட்டேன், பாக்யா வந்ததும் நான் கேப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி வேகமா சொல்ல, அம்மா வேண்டாம்மா ப்ளீஸ், அவளுக்கு பிறந்த நாள், அவ பர்த்டே மூட்ல இருப்பா, தேவையில்லாம அவ மூட ஸ்பாயில் பண்ணாதீங்க அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. சரி காஃபி டீ ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமான்னு கேக்குறாரு. எனக்கு எதுவுமே வேண்டாம் Gopi ன்னு ஈஸ்வரி வெறுப்பா சொல்ல, சரி அப்படின்னு எழுந்து போற Gopi கிச்சனுக்கு வந்து தண்ணி குடிக்கிறாரு. நிமிர்ந்து பார்க்க அவரு கொடுத்த கிஃப்ட் அப்படியே கபோர்ட்ல இருக்கு. அதிர்ச்சியோட அதை பாக்குறவரு எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அந்த பேக் எடுத்துட்டு வந்து சமையல் ரூம் திட்டுல வச்சுட்டு உள்ள இருக்க கிஃப்ட் எடுத்து பாக்குறாரு. அது பிரிக்கப்படாம அப்படியே இருக்கு. நான் கொடுத்த கிஃப்ட நீ பிரிச்சு கூட பாக்கல, ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற Gopi மறுபடியும் கிஃப்ட உள்ளர வச்சுட்டு வேற ஒரு கவர் எடுக்கிறாரு. அதுல அவர் எழுதி வச்ச லெட்டர் எடுத்து அவரே படிக்கிறாரு. என்னடா திடீர்னு இவன் பர்த்டே கிஃப்ட் எல்லாம் குடுக்கறானேன்னு நினைக்க வேண்டாம். நாம சேர்ந்து வாழ்ந்த நாட்கள்ல நான் எப்பவாவது உனக்கு பர்த்டே கிஃப்ட் வாங்கி கொடுத்தேனான்னு யோசிச்சு பார்த்தேன். ஒரு கிஃப்ட கூட நான் உனக்கு வாங்கி கொடுத்ததே இல்ல. பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூட சொன்னதில்ல. இன்னும் சொல்லணும்னா உன் பிறந்த நாள நான் ஞாபகத்துல வச்சுக்கிட்டது கூட இல்ல. நீ ஒண்ணுக்கும் லாயக்கில்ல. உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெரிய முட்டாள்தனம். நீ எனக்கு சரியான ஆள் இல்லைன்னு என்னென்னமோ சொல்லியிருக்கேன். ஆனா நல்லதா உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி நான் எதுவுமே சொன்னதே இல்ல. யோசிச்சு பார்த்தா நானே உனக்கு சரியான ஆள் இல்லதான். கூடவே இருந்து பார்க்கும்போது உன் அருமை எனக்கு புரியல. இப்ப விலகி இருந்து பார்க்கும்போதுதான் புரியுது. இதெல்லாம் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணவோ இல்ல இந்த வீட்டுல இருக்கணும்னோ இல்ல Raadhika போயிட்டானோ சொல்லல. கண்ணால பாக்குறத சொல்றேன், அவ்வளவுதான். நீ ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஆளா இருக்க, பொறுமையான ஆளா இருக்க, பொறுப்பான ஆளா இருக்க, எல்லாத்துக்கும் மேல உனக்கும் மத்தவங்களுக்கும் உண்மையா இருக்க, உனக்கு கெடுதல் செய்யறவங்களுக்கும் ஜஸ்ட் லைக் that நல்லது செய்யற. உன்னை பார்க்கும் போதெல்லாம் இது என் கூட வாழ்ந்த பாக்யாதானு ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை நீ முன்னாடி கூட இப்படி இருந்திருக்கலாம். உன் நல்ல குணங்களை நான் பார்க்க தவறி இருக்கலாம். எனிவே இப்ப நீ வேற ஒரு ஆளா தெரியுற. வாழ்க்கையில நீ வாங்கின அடிகள் சாதாரணமானது இல்ல. நீ சந்திச்ச நம்பிக்கை துரோகங்கள் சாதாரணமானது இல்ல. ஆனா எதாலையுமே உன்னை சுருட்டி போட முடியல. இன்னும் இன்னும் நீ நடந்துகிட்டு இருக்க. உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. நான் உனக்கு நிறையவே நன்றி கடன் பட்டிருக்கேன் பாக்யா. என்னோட அப்பா அம்மாவை நீ ரொம்ப நல்லா பாத்துக்கிட்ட. ஒரு மகனா நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நீ நிறைவேத்துன. என் அப்பா சாகுற வரைக்கும் அவரை நீ நல்லா பாத்துக்கிட்ட. என் அம்மா மேல அளவு கடந்த மரியாதையோட இருக்க. நம்ம பசங்களை நல்லா பாத்துக்கிற. அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க. இது தவிர பிசினஸ் பண்ற, நிறைய பேருக்கு வேலை கொடுத்திருக்கிற, பலருக்கு ஒரு ரோல் மாடலா இருக்க. எல்லாத்துக்கும் மேல என் அம்மாவுக்காக இத்தனை நாள் என்ன சகிச்சுக்கிட்டு இருக்க. நான் ரொம்ப அட்மையர் ஆயிட்டேன் பாக்யா உன் மேல. தினமும் உன்னை பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுதான் நான் உனக்கு சொல்ற முதல் பிறந்த நாள் வாழ்த்துன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் நீ நிறைய சாதிக்கணும். ரொம்ப ரொம்ப பெரிய இடத்த ரீச் பண்ணணும். கண்டிப்பா பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு அவரு பாக்யாவுக்கு எழுதின லெட்டரை அவரே படிக்க வேண்டிய கொடுமைக்கு ஆளாகிறாரு. ஹாப்பி பர்த்டே பாக்யான்னு சொல்றவரு அந்த லெட்டரை மறுபடியும் கவர்க்குள்ள வைக்கிறாரு. மறுபடியும் பேக் அதே இடத்துல வைக்கலாமான்னு நினைக்கிறவரு வேண்டாம்னு நினைச்சிட்டு கையில எடுத்துட்டு போறாரு. பார்ட்டியில பாக்யா ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு ஒவ்வொரு கூடயும் பேசிட்டு இருக்காங்க.
Raadhika யோசிக்கிறவங்க நிஜமாவே உங்க மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லையான்னு கேக்குறாங்க. எப்படி ஒரு எண்ணம்னு பாக்யா கேட்க, Gopi யோட சேர்ந்து வாழற எண்ணம் அப்படின்னு Raadhika கேட்க, இதே கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்கன்னு பாக்யா கேட்க, சுத்தமா இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு Raadhika சொல்ல, அப்ப என்ன மட்டும் ஏன் கேக்குறீங்கிறாங்க பாக்யா. இல்ல என்ன பத்தி யோசிச்சு அவரை வேண்டான்னு சொல்றீங்களோன்னு தோணுது அப்படின்னு Raadhika சொல்ல, என்ன பத்தி யோசிச்சுதான் அவரை நான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப ஓகேங்கிறாங்க Raadhika. ஆ சரி அப்ப நான் கிளம்பட்டுமா அப்படின்னு Raadhika கேட்க, இவ்வளவு சீக்கிரமாவா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. இல்ல இன்னொரு 2.5 ஹவர்ஸ்ல ஃபிளைட் இருக்கு அப்படின்னு Raadhika சொல்ல, ஓ சரிங்கிறாங்க பாக்யா. நீங்க பெங்களூருக்கு வாங்க, நான் உங்க தோல்ல கைய வச்சு Raadhika சொல்ல, கண்டிப்பா வர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு Raadhika சொல்ல, ஓகே பாத்துக்கோங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க Raadhika அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பாக்யா போன்ல வாழ்த்து சொல்றவங்களுக்கு thank you சொல்றாங்க. வந்தவங்க கிளம்புறப்ப அவங்களுக்கும் விஷ் பண்ணி அனுப்புறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் இருக்காங்க. நிலா குட்டி நிலா குட்டி தங்கன்னு கொஞ்சிட்டு இருக்கப்ப Iniya ஒரு பேக்கோட வர்றாங்க. எல்லா கிஃப்ட் பார்சல்ஸையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குன்னு Iniya சொல்ல, அப்படியா சரி சரிங்கிறாங்க பாக்யா. அம்மா சரிம்மா அப்ப நாங்களும் கிளம்புறோங்கிறாரு எழில். காலையில உனக்கு ஷூட்டிங் இருக்குல்லன்னு பாக்யா கேட்க, ஆ ஆமாம்மா சரி உன்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு போகட்டுமா அப்படின்னு எழில் கேட்க, ஏய் எதுக்குடா நான் வேணா டிராப் பண்ணிட்டு போறேன், நீ கிளம்பு, நீ கிளம்புறதுனா கிளம்புடான்னு செழியன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நாங்களே போயிடுவோங்கிறாங்க பாக்யா. ஆன்ட்டி எப்ப நீங்க கார் வாங்க போறீங்கன்னு ஜெனி கேட்க, அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், சீக்கிரமே வாங்கிடுவேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா காரை பத்தி யோசிக்கும் போது அப்படியே பாட்டி சொன்னதை பத்தி யோசிக்கலாம் இல்லைன்னு செழியன் கேக்குறாரு. என்னடா சொல்றேன்னு எழில் கொஞ்சம் வேகமா கேட்க, இல்லடா அப்பா கூட சேர்ந்து வாழ்றத பத்தி தான். ஆக்சுவலி அப்பா இப்ப மாறிட்டாருமா அப்படின்னு செழியன் சொல்ல, டேய் அப்பா மாறிட்டாருதான், அதுக்காக அம்மா அவர் கூட சேர்ந்து வாழணும்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு எழில் சொல்ல, டேய் இன்னும் எத்தனை நாளைக்குடா அம்மாவும் அப்பாவும் இப்படி தனித்தனியா இருப்பாங்க அப்படின்னு செழியன் கேட்க, டேய் அதுக்காகங்கிறாரு எழில். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருன்னு எழில் கிட்ட சொல்ற பாக்யா, செழியா உன்னோட அக்கறை உன் பாட்டியோட அக்கறை எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். எனக்கு உங்க அப்பா கூட சேர்ந்து வாழ்றதுக்கு துளி கூட விருப்பமே இல்ல. அவருக்கும் எனக்குமான உறவு ஒரு தடவை உடைஞ்சிருச்சு. அத மறுபடியும் ஒட்ட வைக்கிறதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அவரை பாக்குறப்பவே தெரியுது இனிமே தப்பெல்லாம் பண்ண மாட்டாருன்னு அப்படின்னு செழியன் சொல்ல, அது அவருக்கு நல்லது. ஆனா எனக்கும் சில கனவுகள் ஆசைகள்லாம் இருக்குல்ல. இத்தனை வயசுக்கு அப்புறம் அதை நிறைவேத்துற வாய்ப்பு இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்கு. அன்பு காட்டுறேன் அக்கறை காட்டுறேன்னு என் கையில இருந்த அந்த வாய்ப்பை பறிச்சிடாதீங்க. பர்த்டே சிறப்பா கொண்டாடுறதுக்கு கூட நின்னதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு பாக்யா சொல்ல வருத்தத்தோட சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு செழியன். சரி டைம் ஆயிடுச்சுல்ல கிளம்புங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா அப்படின்னு செழியன் தலையாட்டுறாரு. சரிம்மா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு எழில் சொல்ல, சரிடாங்கிறாங்க. எழில் ஹக் பண்ணிட்டு இந்த பக்கம் வர அமிர்தாவும் போய் பாக்யாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு சொல்ல, தேங்க்யூமா பாத்துக்க அப்படிங்க. நிலா பாப்பா பை சொல்லுனா பாய் அப்படிங்குது அந்த குழந்தை. அடுத்து ஜெனி ஹாப்பி அப்படின்னு கேட்டு அவங்கள ஹக் பண்ணிக்க, thank you ஜெனிங்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, பாத்து பத்திரம் குழந்தைய பாத்துக்கன்னு பாக்யா சொல்ல, எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படிங்கிற ஜெனி, Iniya பை பை ஜெனி அப்படிங்க எல்லாரும் கிளம்புறாங்க. செழியன் வந்து அம்மா ஹாப்பி பர்த்டேமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அந்த இடத்துக்கு செல்வி வர்றாங்க. என்னக்கா ஒவ்வொருத்தரா கிளம்பிட்டாங்க போல அப்படின்னு செல்வி கேக்க, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. அம்மா மட்டும் அந்த விஷயத்த பத்தி பேசாம இருந்திருந்தா இந்த பிறந்த நாள் இன்னும் சிறப்பா போயிருந்திருக்கும்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, அவங்க பேசுனது என் மனச பாதிக்கவே பாதிக்காது செல்வி, அத ஒரு விஷயமாவே நான் எடுத்துக்கவே இல்ல. அவங்க கேட்டது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். மனசுக்குள்ளேயே போட்டு யோசிச்சு ஒரு நாள் நாளைக்கு உனக்கும் Gopi க்கும் கல்யாணம்னு சொல்லாம இப்ப சொன்னாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆமாக்கா நீ சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்னு செல்வி சொல்ல, அந்த பக்கம் இனியாவும் அந்த பக்கம் ஆகாஷும் அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. நான் என் பர்த்டேவை ஜாலியா என்ஜாய் பண்ணேன்ப்பா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு மேலேயே ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். என் பொண்ணு வேற என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டா அப்படின்னு இனியாவை தோளோட ஹக் பண்ணிக்கிறாங்க பாக்யா. ஏய் எனக்கு ஒரு காஃபி குடிக்கணும் போல இருக்கு, உனக்கு வேணுமான்னு செல்வி கிட்ட கேட்க, ஆ சரிக்கா குடிக்கலாம் அப்படின்னு செல்வி சொல்றாங்க. உனக்குடா ஆகாஷ் அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ இல்ல இல்ல ஆண்டி எனக்கு வேண்டாங்கிறாரு அவரு. ஆ Iniya உனக்குன்னு பாக்யா கேட்க, ஆஹா வேண்டாமான்னு தலையாட்டுறாங்க Iniya. சரி நாம வா சாப்பிடலாம் அப்படின்னு பாக்யா கூப்பிட, இந்தா வரேன்னு சொல்லிட்டு செல்வி கூட போயிடுறாங்க. இனியாவும் ஆகாஷும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து Iniya வெளியே வந்து நிக்க அவரும் ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வர்றாரு. Iniya என்ன எதுக்கு வர சொன்னேன்னு ஆகாஷ் கேட்க, சும்மா பேசுதாங்கிறாங்க Iniya. யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அதான் எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கல்ல அப்படின்னு Iniya சொல்ல, எங்கம்மா உங்கம்மா உள்ளதான் இருக்காங்க அப்படிங்கிறாரு ஆகாஷ். உள்ளதானே இருக்காங்க அப்படின்னு Iniya சொல்ல, உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா அப்படின்னு ஆகாஷ் கேட்க, நீ தான் எல்லாத்துக்கும் பயப்படுற அப்படின்னு Iniya அசால்ட்டா சொல்றாங்க. வீட்டுல தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அதெல்லாம் எதுவும் ஆகாது ஆகாஷ். செல்வி ஆண்டி எங்க வீட்டுல ஒருத்தங்க மாதிரி தான். அவங்க பையன் கூட நான் பேசிட்டு இருந்தா பாக்குறவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு Iniya சொல்ல, வீட்டுல ஒருத்தங்க மாதிரி தானே, வீட்டுல இருக்கவங்க இல்லல்ல அப்படின்னு ஆகாஷ் கேட்க, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு Iniya கேக்குறாங்க. இல்லப்பா பயமா இருக்கு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, நீ பயப்படாத, எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். சரி பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு அப்படின்னு Iniya கேட்க, ஆ அதுக்கு என்ன நல்லாதான் போச்சு, பாட்டி தான் ஃபேமிலி விஷயத்த அங்க பேசியிருக்க கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, பாட்டி அப்படிதான் மனசுல தோன்றத பட்டுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு Iniya சொல்ல, ஆமா உங்க அம்மா நோ சொன்னாங்களே, அதுல உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமா இல்லையான்னு ஆகாஷ் கேட்க, முன்னாடினா வருத்தப்பட்டிருப்பேன், அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்பேன், ஏன் எங்களை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறேன்னு கேட்டிருப்பேன். ஆனா இப்ப அப்படி எதுவுமே கேட்க தோணல, அவங்க லைஃப் அவங்க டிசைட் பண்ணிக்கட்டுமே அப்படின்னு Iniya சொல்ல, கரெக்ட் Iniya ன்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்கப்பவே வெளியே வர்றாங்க செல்வி. அவங்க சாதாரணமா ஆகாஷ்ன்னு கூப்பிட்டுட்டு வர ரெண்டு பேரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. Iniya பாப்பா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு செல்வி கேட்க, சும்மா பேசிட்டு இருந்தோங்கிறாங்க Iniya கஷ்டப்பட்டு சமாளிச்சு. ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பாக்குற செல்வி, நீங்க ரெண்டு பேரும் பேசி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்க, அம்மா அப்படின்னு பதறாரு ஆகாஷ். அது ஆகாஷோட IAS ப்ரிப்பரேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு Iniya சொல்ல, ஆமாமா அப்படின்னு ஆகாஷும் ஒத்துக்க, ஓ அப்படியா, பாக்யா அக்கா கூப்பிட்டுச்சு போங்க அப்படின்னு செல்வி சொல்ல, Iniya சரிங்க ஆண்டின்ட்டு உள்ள போறாங்க. ஆகாஷ் வழியிற வியர்வைய தொடச்சிட்டு இருக்க, ஆகாஷ் ஏன் முகமெல்லாம் வேர்க்குது, படபடப்பா இருக்கன்னு செல்வி கேக்குறாங்க. மறுபடியும் தொடச்சுக்கிறவரு அது ஒண்ணும் இல்லமாங்கிறாரு. ஏன் ஆகாஷ் அன்னைக்கு என்னைய உட்கார வச்சு வீடியோ எடுத்தியே, பாக்யா அக்காவை பத்தி எல்லாம் பேச சொன்னல, அதெல்லாம் Iniya பாப்பா சொல்லிதான் என்னை எடுத்தியா அப்படின்னு செல்வி கேட்க, ஆமாமா, வீட்டுல வச்சு வீடியோ எடுத்தா பாக்யா ஆண்டிக்கு ஈஸியா விஷயம் தெரிஞ்சிரும், அதனாலதான் என்கிட்ட சொல்லி தனியா வீடியோ எடுக்க சொன்னாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ஏன் ஆகாஷ் நெசமாவே படிப்பை பத்தி தான் பேசுனீங்களா அப்படின்னு செல்வி கேட்க, ஆமாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, சரி சரி, வேற எதுவும் பேசலையான்னு கேக்குறாங்க செல்வி. வேற எதுவும் பேசலையேன்னு ஆகாஷ் சொல்ல, சரி சரின்னு தலையாடுற செல்வி, ஏண்டா இப்பெல்லாம் அடிக்கடி போன்ல பேசிக்கிட்டே இருக்கியே, அது Iniya பாப்பா கூட தானா அப்படின்னு செல்வி பட்டுன்னு கேட்டுட பதறி போற ஆகாஷ், இல்லம்மா இல்லையே இல்லலையே அப்படின்னு பதறாரு ஆகாஷ். ஏய் நமக்கு சோறு போடுற வீடு, நீ இப்படி ஆளாகி நிக்கிறதுக்கு காரணமான வீடு, பார்த்து நடந்துகிட்டேன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது சரியா அப்படின்னு பையனோட கன்னத்தை தடவி கேக்குறாங்க செல்வி. செல்விக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. முகம் அப்படியே சங்கடத்தோடயே உள்ளர போறாங்க. தனியா நிக்கிற ஆகாஷ், அம்மா சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு, நாம தப்பு பண்றோமோ, வீட்டுல இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. பாக்யாவும் Iniya வும் வீட்டுக்கு வர கதவு லாக் ஆயிருக்கு. Iniya டோர்பெல்ல அடிக்கிறாங்க. வந்து ஈஸ்வரி கதவு திறந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் முறைச்சு பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க வெடுக்குன்னு உள்ளர வர்றாங்க பாக்யா. ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, முடிஞ்சுது பாட்டி, நீங்களும் டாடியும் இருந்திருக்கலாம் அப்படின்னு Iniya சொல்ல, எதுக்கு பட்ட அவமானம் எல்லாம் பத்தாதா, இன்னும் நின்னு அவமானப்படணுமா அப்படின்னு பாக்யாவை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. பாக்யா இது எதையும் கண்டுக்காம உள்ளர போறதுக்காக நடக்க, நில்லு அப்படின்னு ஈஸ்வரி மிரட்டலா சொல்ல அப்படியே நிக்கிறாங்க பாக்யா. திரும்பி பாக்குற பாக்யா கிட்ட, எத்தனை நாளா நீ இப்படி உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு பாக்யா கேட்க, ஆளுங்க முன்னாடி வச்சு என்ன அவமானப்படுத்தணும்னு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க தான் எல்லா ஆளுங்க முன்னாடி வச்சு என்ன அவமானப்படுத்துனீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi யும் நீயும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு தானே சொன்னேன், அது என்ன உனக்கு அவமானமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா அவமானம்தான் அப்படின்னு பாக்யா கத்த ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க. சத்தம் கேட்டு Gopi மாடியில இருந்து இறங்கி வந்து, என்னாச்சு, என்ன பிரச்சனை, எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, இவ்வளவு திமிரெல்லாம் உனக்கு ஆகவே ஆகாது பாக்கியாங்கிறாங்க ஈஸ்வரி. என்னைக்கு வந்தாங்க இந்த ஆளுங்கெல்லாம்? ஏதோ ஒரு 2 வருஷம் 3 வருஷமா தானே உன் கூட இருக்காங்க, அவங்களுக்காக என்ன எதிர்த்து பேசுறியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, யாருக்காகவும் இல்ல, நான் எனக்காக பேசினேன், அதுவும் எதிர்த்தெல்லாம் பேசல. நீங்க சொன்ன அந்த விஷயம் உண்மை இல்லைன்னு சொன்னேன், எனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். அதை சொல்றதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படின்னு பாக்யா கத்த, உன் நல்லதுக்காக தான் ஒரு விஷயம் பண்ணினேன், இதெல்லாம் சரியா வருமான்னு பல தடவை யோசிச்சுதான் நான் இத பண்ணினேன், அதை ஏன் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இந்த யோசனை உங்களுக்கு வந்தப்பவே எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன் இல்ல அத்த, திரும்ப திரும்ப பிடிக்காத ஒரு விஷயத்தை ஏன் நீங்க பேசிக்கிட்டே போறீங்க? நீங்க சொன்னது சாதாரண விஷயமா? என் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், என்கிட்ட கலந்து பேசாம நீங்களா எப்படி அத்த ஒரு முடிவு எடுப்பீங்க சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கத்த ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பாக்யா Gopi யை விட்டு விட்டு போக சொல்ல போறாங்களா, கூடவே ஈஸ்வரி அனுப்ப போறாங்களாங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.